ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 46வது பாசுரம். இப்படி இருக்கு பாசுரம். கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேறும்படி என் மனம் புகுந்தானை திசை அனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே. கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேறும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே. கூறும் குணங் சமயங்கள் ஆறும் குறைய. இந்த கூறும்னா இப்படி புரிஞ்சுக்கலாம். வேதத்தை திரித்து கூறுகின்ற சமயங்கள் ஆறும் குலைந்து போகும்படியாக, அதாவது ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுள் என்கிற அந்த தத்துவத்தை சொல்லாது வேதங்களை திரித்து கூறுகின்ற சமயங்கள் ஆறு, அவைகளெல்லாம் குலைய அழிந்து போகும்படியாக குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை. இந்த உலகத்தில் நம்மாழ்வார் அருளி செய்த திராவிட வேதமான திருவாய்மொழியை புரிஞ்சு அப்படி உணர்ந்தோனை. ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, மறைன்னு வல்லினராக இருக்கணும். பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை. அதாவது உலகத்தில் இருக்கிற வேதத்தை திரித்து கூறுகின்ற சமயங்கள் ஆறும் குலையும்படியாக மானன் நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியை முற்றும் உணர்ந்தவனை அப்படி முழுசாக புரிஞ்சுக்கணும். அதான் உணர்ந்தானே வரலையும் அர்த்தம். கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி. எனக்கு அறிவில்லை, ஆனால் நானும் தேரும்படி என் மனம் புகுந்தானை. என்னுடைய மனதுக்குள் புகுந்து விட்டான் ராமானுஜர். திசை அனைத்தும் ஏறும் குணனை, இந்த உலகமெல்லாம் போற்றும்படியான நல்ல குணங்களை உடைய ராமானுஜனை இறைஞ்சினமே நாங்கள் வணங்கினோம் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக சொல்ல வேண்டியது வந்து என்னன்னா, ஆறு சமயங்களும் குலையும்படியாக நம்மாழ்வார் அருளி செய்த அருளி செயல்களை நன்கு உணர்ந்தவனை அப்படிங்கிறது தான் நிறைய எழுதிட்டு வராங்க. அப்போ தன்னை பற்றி எழுதுகிறார், எனக்கு அறிவில்லை, நானும் தேரும்படியாக என் மனம் புகுந்தானை. இதில் புகுந்தானேன்னு இருக்குது, அந்த கரெக்ஷனும் புரிஞ்சுக்கோங்க. புகுந்தானை திசை அனைத்தும் ஏறும் குணனை, எல்லா உலகத்தில் இருக்கிறவெல்லாம் போற்றும்படியான குணங்களை உடையவனை நான் ராமானுஜனை நாம் இறைஞ்சினமே. பாசனம் ஒன்று படிச்சிடலாமா? கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.